இந்த திருமணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய உறவுகள் நாங்கள் எவ்வாறு என்னென்ன விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும், அந்த உறவுகளிலே விரிசல்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு, குடும்பங்களிலே பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு இந்த திருமண உறவு இஸ்லாத்துல திருமண உறவு நாங்கள் எப்படி பேண வேண்டும் என்பதை நாங்கள் சில விஷயங்களை கொண்டு நாங்கள் பார்த்துக் கொள்வோம். முதலாவதாக ஏற்கனவே சொன்னது போன்று இரண்டு தரப்பினரும் ஒவ்வொருத்தரும் அடுத்த தரப்பினரை கண்ணியப்படுத்த வேண்டும், மதிக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் அதை கணவன் மனைவியுடைய குடும்பத்தை, மனைவி கணவனுடைய குடும்பத்தை. நான் நிறைய இடத்துல பார்க்கக்கூடிய பிரச்சனை ஒன்றுதான். விசேஷமா பெண்கள் தரப்பு நாங்கள் பார்க்கலாம். சில நேரத்துல வந்து அதிகமான பெண்களை பார்த்தோம்னு சொன்னால் தன்னுடைய கணவர் தனக்கு தேவை, ஆனா கணவனுடைய குடும்பத்தை மிச்சம் மதிக்க மாட்டாங்க. கணவனுடைய குடும்பத்துல அவனோட மெதி மதினிமார்கள், அது போல கணவனுடைய தாய், கணவனுடைய சகோதர சகோதரிகள், கணவனுடைய தாய்மார்கள், இவர்களை மதிக்கக்கூடிய, அதாவது தன்னுடைய பெற்றோர் ஒரு மாதிரியும் கணவனுடைய பெற்றோரை இன்னொரு மாதிரியும் பார்ப்பார்கள். தன்னுடைய சகோதர சகோதரி ஒரு மாதிரியும் கணவனுடைய சகோதர சகோதரி இன்னொரு மாதிரி பார்ப்பார்கள். இது வந்து குடும்பத்துல விரிசல் ஏற்படக்கூடிய முக்கியமான காரணிகள் ஒன்று. நாங்கள் ஒருபோதுமே செஞ்சிடக்கூடாது. எந்த ஒரு ஆணும் அவ்வாறு செய்துவிடக்கூடாது. மனைவிமார்களுடைய குடும்பத்தை ஒதுக்கி பார்க்கக்கூடாது, இரண்டாம் தரமா பார்க்கக்கூடாது. அவர்களும் எங்களுடைய சொந்தங்கள் தான் என்பதை நாங்கள் அந்த இடத்துல கவனிக்க வேண்டும். ஏன் காரணங்கள் எந்த அளவுக்கு சொன்னால் அவர்கள் நெருங்கிய சொந்தமாகின்றார்கள். என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய மாமனார் மாமியார் தான் அப்பா உம்மான அந்தஸ்தில் இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய சகோதரர்கள் சாச்சா பெரியப்பா அந்தஸ்தில் இருக்கிறார்கள். மகரம் ஏத்தன உறவு. என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய மனைவியுடைய சகோதரிகள் சாட்சி பெரியமான அந்தஸ்தில் இருக்கிறார்கள். நெருக்கமான உறவு, மகரமியத்தன உறவு என்னுடைய பிள்ளைகளுக்கு. எனவே அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்க வேண்டும் என்றால், அவர்கள் வளரக்கூடிய காலத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து நடக்க வேண்டும் என்றால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களுடைய மனைவிமார்களுடைய குடும்பத்தை மதிக்க வேண்டும். அதே போல மனைவிமார்கள் கணவனுடைய கணவருடைய குடும்பத்தை மதிக்க வேண்டும். இவ்வாறு மதிக்காமல் போகக்கூடிய நேரத்தில் வந்து சில நேரத்தில் பிரச்சனை ஏற்படுத்த அதிகமான வாய்ப்பு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருவருக்கு விசேஷமாக மாமமார்கள் மாமியார்கள் கவனிக்கின்ற ஒரு விஷயம் தான், தனக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மருமக்கள் இருப்பார்கள். அந்த நேரத்தில் ஒரு நாளுமே பாரபட்சம் காட்டிவிடக் கூடாது. எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா மூன்று மருமக்கள் வருவார்கள் வீட்டுக்கு. மூன்று குடும்பத்தவர்கள் ஒரே மாதிரி தான் நாங்கள் பார்க்கணும். வீட்டிலே ஏதாவது விசேஷம் என்று சொன்னால் மூன்று குடும்பத்தவர்கள் நாங்கள் அழைக்க வேண்டும். அப்படின்னா யாரையும் அழைக்க கூடாது. ஏதாவது ஒன்று நாங்கள் கொடுப்ப கொடுக்கல் எடுக்கிறது சொன்னால் சதகாக்கள் ஹதியாக்கள் அன்பளிப்புகள் செய்ய சொன்னால் மூன்று குடும்பத்தவர்கள் கொடுக்க வேண்டும். அந்த நேரத்தில் நாங்க அதை பாரபட்சம் காட்டக்கூடிய நேரத்துல வந்து எப்படியும் அவர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை வரத்தான் போகும். அதாவது என்னுடைய அதாவது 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 அடுத்த ஒரு மருமகள் வந்து இன்னொரு மருமகளோட பிரச்சனை பிரச்சனை படுவா. காரணம் எங்களோட குடும்பத்தை நல்லா கவனி, அவரோட குடும்பத்தை நல்லா கவனிக்கிறேன், எங்களோட குடும்பத்தை கவனிக்கிறேன் பிரச்சனை வரும். என் அன்புக்குரிய சகோதரர், ஒவ்வொரு மாமனாரும் மாமியாரும் கவனிக்கின்ற விஷயம் தான், ஒன்றுக்கும் மேற்பட்ட மருமக்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களிலே ஏதாவது விசேஷங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் எல்லோரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்காத பட்சத்துல வந்து அது வேற பிரச்சனைகளுக்கு ஏற்படும். சில நேரத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அந்த விஷயத்துல கணவனுடைய தரப்புலையோ மனைவியுடைய தரப்புலையோ பெற்றோர்கள் நேரடியாக உள்ளுக்கு போய் தலை போடக்கூடாது. சில நேரத்துல அவர்களுக்கு பிரச்சனை அவங்கள பேசி தீர்த்து கொள்வார்கள். அந்த பிரச்சனையில வந்து சமாதானப்படுத்த முயற்சிக்க வேண்டுமே தவிர யார்கிட்ட சைட்ல குறைகன்னு தேடிக்க போகக்கூடாது. அவங்க போகணும், அனுபவம் உள்ள அவங்க போகணும். எதுக்காக வேண்டி? பிரச்சனையை சமாதானப்படுத்துறதுக்காக வேண்டி, இன்னும் கொஞ்சம் பெருசாக்குறதுக்கு அல்ல. யார்கிட்ட சைட்ல பிரச்சனை, யார்கிட்ட சைட்ல குத்தமி கேட்ட மகால்ட சைட்ல அல்ல மருமகண்ட சைட்ல, அல்ல ஏண்ட மகண்ட சைட்ல மருமகண்ட சைட்ல, அதை பார்க்க கூடாது. நாங்க நபி அவர்கள் அழகான ஒரு வரலாறு எங்களை பார்க்கலாம். நபியுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவருடைய கணவர் யார் நாலா ஹலிஃபா அலி அவர்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அவர்களுக்கு மத்தியில அங்க பிரச்சனை வந்திருக்கு. எப்படின்னு கணவன் மனைவி வரத்துல சிட்டம் பிரச்சனை வரத்தான் செய்யும். அவர்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை வருது. வந்த நேரத்துல அலில கொஞ்சம் கோவிச்சு கொண்டு விட்டு விட்டு போயிட்டாங்க. போயிட்டு பள்ளியில படுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் வரான மருமகளை மகளை பார்க்கறது வராங்க. ஃபாத்திமா நாயகி பார்க்க வந்தால் வந்த வளமையா வந்தால் அலியை தேடுவாங்க. அப்ப எங்க என் மரும அலி எங்கன்னு கேட்டாங்க. அழகான வார்த்தை ஃபாத்திமா நாயகி சொன்னாங்க வந்து, அது பொதுவா இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் நான் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போம். என்னோட குடும்பங்கள்ல ஒரு என்னோட மனைவி உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்னோட குழம்பிக்கு நிற்கிறார். சரியா அந்த நேரத்துல அந்த மனைவியுடைய பெற்றோர்கள் வந்தால் எப்படி நிலைமை இருக்கும், எங்களை பத்தி எப்படி எப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி மறுபக்கத்துல கணவன் மனைவியுடைய ஒரு பிரச்சனை வந்த இடத்துல கணவனுடைய பெற்றோர்கள் வந்தால் மனைவியை பத்தி எப்படி எப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி செஞ்சா இப்படி செஞ்சா பிரச்சனை வந்துச்சு, முழு குற்றத்தையும் மனைவியுடைய மேல போடுவாங்க. அப்படி மனைவியுடைய பெற்றோர் வந்தால் முழு குற்றத்தையும் கணவனுடைய தலையில போட்டுருவாங்க. ஃபாத்திமா அழகான ஒரு வார்த்தை சொன்னாரு. குற்றத்தை தானே ஒப்புக்கொள்ற மாதிரி சொன்னாங்க. என்னோட சின்ன ஒரு கோவிச்சுக்கண்டு, என்னோட சின்ன பிரச்சனை கோவிச்சுக்கண்டு பள்ளிக்கு போய்த்தாரு. அவ்வளவுதான் சொன்னாங்க. நபி அவர்கள் அழகான ஒரு மாமனாராக நடந்து கொண்டார்கள். திருப்பி கேட்கல, ஏன் என்ன நடந்துச்சு, யார் என்ன யார்ட மேல குத்தம், நீ என்ன செஞ்ச, என்ன சொன்ன அவருக்கு, அல்ல அவர் உனக்கு என்ன செஞ்ச, ஒன்றும் கேட்கல. ஃபாத்திமா நாயகி சொன்னாங்க, என்னோட சின்ன ஒரு பிரச்சனை பட்டு கண்டு பள்ளிக்கு போயிட்டாங்க. நபி அவர்கள் வேற ஒன்றும் கேட்கல. ஒரு அழகான ஒரு மாமனார் நடந்து கொண்டார்கள். பிரச்சனையை சமாதானப்படுத்துறதுக்காண்டி நெடுவு போறாங்க பள்ளிக்கு போயிட்டு அலிரோட்ட கேட்கற என்ன மகளுக்கு என்ன சொல்ல கேட்கவும் இல்லை. என்ன நடந்து பிரச்சனை இந்த நடந்துட்டே கேட்கல நபி அவர்கள். இஜ்லிஸ் யா அபாத்துரா அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் அவனை உட்கார வச்சு மேலுள்ள மண்ணை தட்டுறாங்க. தட்டிட்டு என்ன செய்றாங்க, அவன் அப்படி கூட்டிட்டு வரான் வீட்டு, ஒன்றும் கேட்கல. அப்ப சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சிக்கு அதற்காகத்தான் பெற்றோர்கள் தலை போட வேண்டுமே தவிர ஒரு நாளுமே நாங்கள் அந்த என்னென்ன பிரச்சனை தோண்டிக்கிற சில நேரத்தில் மிச்சம் கூடுதலா தோண்டிக்கிற போச்சல்ல அந்த பிரச்சனை முத்திரும். அந்த அளவுக்கு நாங்கள் போகக்கூடாது. அடுத்த முக்கியமாக வந்து பெண்கள் ஒவ்வொருத்தரும் மிச்சம் கவனம் செலுத்தின விஷயங்கள் தான் தன்னுடைய கணவருடைய பொருளாதாரத்தில் மிச்சமே சிக்கனமா நடந்து கொள்ளணும். பெரும்பாலும் இன்றைக்கு நான் எங்களோட சமூகத்துல பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து பெரும்பாலும் இந்த ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னுடைய கணவனுடைய சகோதர சகோதரி மூலமா, விசேஷமா மதினிமார்கள் மூலமா இல்ல மாமியார்களோட பிரச்சனை வரத்துக்குரிய முக்கியமான காரணங்கள் உண்டு. அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் உண்டு. என்னுடைய தம்பியுடைய மனைவி வந்து என்னுடைய தம்பியுடைய சல்லிய பணத்தை நாசமாக்குறார், வீண் விரயம் செய்கிறார். அல்லது வந்து மாமியார் பாப்பார் என் மகன்ட சல்லியை நாசமாக்குற வந்து கொண்டு. அப்ப மருமக்கள் மீது பெரும்பாலும் கணவனுடைய வீட்டு தரப்பால வந்து வைக்கப்படக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுகள் ஒன்றுதான், அதாவது பணத்தை வீண வீணாக்குற, உதாசீனம் படுத்துறா, ஊதாரியாக செலவழிக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மிச்சம் கவனமா இருக்கிற ஒரு பகுதி தான் பெண்கள் விசேஷமாக வந்து தங்களுடைய கணவன்மாருடைய சொத்துக்களை எந்த அளவு சிக்கனமா தான் பயன்படுத்துவாங்க. இன்று அதில் நோட் பண்ணுவார்கள். எப்படி எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடியது. ஒரு மருமகள் என்று வந்தேன்னு சொன்னால் அந்த கணவனுடைய குடும்பத்தால் யோசிச்சு அவதானிப்பாங்க. ஏன்னா இவ்வளவு காலம் கணவன் அந்த மகன் வந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு பெற்றோர்கள் செலவழிச்சுப்பாரு. இப்ப திருமணம் என்று வரத்துல வந்து செலவுல பொறுப்பு கூடுது கூடுதல் எங்களுக்கு வளமையாக வரக்கூடிய வருமானம் குறைச்சலா அங்க உதாசீனம் நடக்குதோ வீந்திரம் நடக்குதோ எப்படி பார்க்கத்தான் போறாங்க. அது மனிதன் இயல்பு. மிச்சம் கவனமாக நடந்து கையாள வேண்டிய பிரச்சனைகள் உண்டு தான் இந்த கணவன் மனைவி கிட்ட உள்ள பிரச்சனைகளை, திருமண உறவுகளை விரிசல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நான் மிச்சம் கவனமான விஷயங்களை இது ஒன்றாக நாங்கள் பார்த்துக் கொள்ளணும்.